பூமியை ஆய்வு செய்வதற்காக PSLV C-61 rocket மூலம் வரும் 18ஆம் தேதி செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்படுகிறது. இதில் இஸ்ரோ ஏவும் 101வது செயற்கைக்கோள் என்று அதன் தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 1980ஆம் ஆண்டில் முதன்முறையாக இஸ்ரோ செயற்கைக்கோளை வெற்றிகரமாக செலுத்தியது. இம்மாதம் 18ஆம் தேதி விண்ணில் செலுத்த உள்ள 101வது ராக்கெட் மிகவும் முக்கியமானது என்றும் இது பூமியை ஆய்வு செய்யும் என்றும் அவர் கூறினார்.
18ஆம் தேதி அனுப்புறது வந்து 101வது லான்ச், அதுதான் ரொம்ப முக்கியமானது. PSLV C-61 rocket வந்து எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட், இந்த பூமியை எல்லாம் படிக்கக்கூடியது. பூமியில உள்ள எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க முடியாது. எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட் RISAT 1B சேட்டலைட்டை நாங்கள் அனுப்புறோம்.
அண்மையில் பாகிஸ்தானுக்கு எதிரான ராணுவ தாக்குதலில் இந்திய செயற்கைக்கோள்கள் துல்லியமாக செயல்பட்டு ராணுவத்திற்கு உதவியாகவும் நாராயணன் கூறினார்.